நீ எதிர்பார்த்த செய்தி இதுதான் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நான் எப்படி பிள்ளையை அமைதி காப்பேன் என்று நினைத்து கொண்டிருந்தாய். இதோ உன் மனதை சிதைத்த ஒருவருக்கு, உன்னால் நீ நினைக்கின்ற வாழ்க்கையை வாழ முடியாத இங்கு காரணத்தினால் அவர்தான் காரணம் என்று நினைத்த ஒருவருக்கு நீ இட்ட சாபத்தை பலிக்கச் செய்வதற்காக இந்த வாராகி வாராகி நான் வந்து விட்டேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ எதிர்பார்த்த தருணம் இதுதானே. நீ என்ன நினைக்கின்றாய் என்று சொல்லட்டுமா? உன் மனதில் உள்ளதை நான் புட்டு புட்டு வைக்கட்டுமா? அவர் நம் வாழ்க்கையை சிதைத்து விட்டார், நம் மனதை நோகும்படி செய்து விட்டார். ஆனால் நமக்கான காரியத்தில் ஒன்றுமே நடக்கவில்லையே என்று நீ நினைக்கின்றாய். நீ நினைக்கின்ற அளவுக்கும் நீ பரிதவிக்கின்ற அளவுக்கும் இங்கு ஒன்றுமே நடந்துவிடவில்லை. எல்லாமே என் கையில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் சற்றும் யோசிக்கவே வேண்டாம். உன் கலங்கும்படியான செயல்கள், உன் மனம் கலங்கும்படியான செயல்கள் எல்லாம் இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் என் மனதை கலங்க வைத்தவர் மட்டும் அங்கு நிம்மதியாக இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, இதோ உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் தான் இந்த அம்மையானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கைக்குள் நான் வந்து விட்டேன் அல்லவா? அடுத்தடுத்து வருகின்ற விஷயத்தை நினைத்து நீ அழுது கொண்டே இருக்காதே. உன் மனதில் கலங்கியதற்கு யார் காரணம் என்று புரிந்துவிட்ட பிறகும் நான் அமைதி மட்டும் காத்துக்கொள்வேனோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான பயணத்தை தொடங்கி வைத்து அதில் வெற்றி பெறும் தருணத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை சொல்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நீயோ அவர் இப்படி சொல்லிவிட்டார், இவர் இப்படி சொல்லிவிட்டார் என்று மற்றவர்கள் சொன்னதை நினைத்து மட்டுமே நீ சங்கடப்பட்டு கொண்டிருக்காதே. அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. குற்றம் குறைகளும் வரத்தான் செய்யும். அந்த குறைகளை தாண்டி நிறைகளாக மாற்றுவது தானே உன் கையில் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையை நீ சற்றும் யோசிக்கின்றாய்? எந்த ஒரு விஷயமானாலும் எல்லாவற்றையும் என் கையிலும் என் பாதத்தின் அடியிலும் நீ ஒப்படைத்து விடு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நடக்கின்ற தருணத்தில் எல்லாம் இனி உனக்காக உன் கூடவே இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை நெறிமுறைகளை ஒழுங்குபடுத்தி நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்காமல் உன் விடாமுயற்சியை வெற்றியின் பயணமாக ஆரம்பித்து வைப்பதற்காக இந்த தாய் ஆசீர்வாதத்தையும் அருளையும் வழங்கிவிட்டேன். அவர்களுக்கு நீ என்ன சாபம் கொடுக்கின்றாய்? அவர்கள் நம்மை கஷ்டப்படுத்தி விட்டார், அதே கஷ்டம் அவர்களுக்கும் போக வேண்டும் என்றுதானே. நிச்சயமாகவே சொல்கிறேன், அவர்களும் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கத்தான் போகிறார்கள்.
உனக்கு எந்த வெற்றியை தடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தார்களோ அந்த வெற்றியை தடுப்பதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார்கள். யார் யாருக்காகமோ நீ உதவி செய்து கொண்டிருந்தாய். ஆனால் உனக்கான உதவியை செய்வதற்கு இன்று யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? நான் தான் இந்த தாய் நேரடியாக உன் களத்தில் இறங்கி விட்டேனே. இனியும் சற்றும் யோசிக்காதே. எதை பார்த்து நீ நினைத்து கொண்டிருந்தாயோ, எது உனக்கானது என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அதை உன்னிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்காக இந்த தாயானவளை நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் மாற்றத்தை நீ வைத்து கொண்டிருக்க வேண்டாம். உன் கலக்கமான விடை, உன் கலக்கமான மனது எல்லாம் எனக்கு தெரியும். ஏனென்றால் எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் கலக்கமும் குழப்பமும் மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உன் குழப்பத்திற்கு தெளிவுரை சொல்லி நீ கேட்டதை கேட்டபடியே கொடுப்பதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். நன்றி மறந்தவர்களை பற்றி உன் மனம் வருத்தமடையாதே. அவர்கள் அப்படித்தான் என்று நீ நகர்ந்து கொண்டே இரு. எந்த ஒரு காரியமானாலும் சரி, அவர்களை நீ குறை சொல்லி கொண்டே இருக்காதே. உன் எதிரே இருப்பவர்கள் உன்னை உற்று நோக்கினால் மட்டும்தான் நீ ஒழுங்கான வாழ்க்கையை வாழ முடியும். ஏனென்றால் அவர்கள் உற்று நோக்கி சொல்லும் குறைகளை நீ நிறைகளாக மாற்றினால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை வாழ முடியும். அப்படிப்பட்டதொரு தருணத்தை உனக்கு தருவதற்காகத்தான் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எதை என்னிடத்தில் நீ எதிர்பார்த்தாயோ அதை தர காத்திருக்கும் போது என் பிள்ளையே, நீ நினைக்கின்ற காரியத்தில் நினைக்கின்ற மாதிரி தான் உனக்கு விடையை தரப்போகிறேன். யார் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? எல்லாம் இந்த வாராகியின் குறிப்பிட்டபடி தானே நடந்து கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொரு சூழ்நிலைகளை கடந்து வருகின்ற பொழுதிலும் யாரோ ஒருவர் நம்மை தள்ளிக்கொண்டேதானே இருக்கின்றார், யாரோ ஒருவர் கீழே தள்ளி கொண்டுதானே இருக்கின்றார் என்று நீ யோசிக்காதே. கீழே தள்ளுவதற்கு ஒன்றுமே இல்லை. எத்தனை முறை என் பிள்ளைகளை கீழே தள்ளினாலும் சரி, அத்தனை முறையிலும் வீறு கொண்டு நான் இந்த தாய் வராகி உன்னை கரம் பற்றி தூக்கி விடுவேன் என்று தெரியாதா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் பற்றிய கனவுகளை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு. நடப்பதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கின்ற காலத்தை நீ எட்டி இருக்கும் போது சோதனைகளும் வேதனைகளும் வரத்தான் செய்யும், தடங்கல்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அந்த தடங்கல்களை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் நான் உறுதியாகவும் தெளிவாகவும் வைத்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் அழுது கொண்டே இருக்காதே. வருகின்ற காலங்கள் உனதாகத்தான் இருக்கப் போகிறது. உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பவள் இந்த தாய் வராகியாக இருந்து கொண்டு இருக்கும்போது என் பிள்ளையே, உன் எதிர்காலத்தை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் என் கையில் இருக்கும் அச்சாணி கொண்டல்லவா உன் எதிர்காலத்தை தீர்மானித்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் நீ ஏன் அங்கு மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? வருகின்ற காலங்கள் எல்லாம் இனி உனக்கு நிலையானதாக நிரந்தரமானதாகத்தான் இருக்கும். அந்த நிரந்தரமான காலகட்டத்தில் உனக்கு வெற்றியை தரத்தான் போகிறேன். சந்தோஷம் கொள்கின்ற அளவுக்கு உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தர காத்திருக்கும் இந்த தாய் உனக்கான வெற்றியின் பயணத்தை இத்தடைகள் இன்று ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். எவ்வளவு பெரிய காரியத்தை வேண்டுமானாலும் நீ நினைத்துக்கொள். ஆனால் எத்தனை சோதனை வந்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளில் மட்டும் இறங்கி விடாதே. சதி திட்டங்களும் செயல் திட்டங்களும் இருக்கத்தான் செய்யும். மாய வலைகளும் உன்னை சுற்றி நடக்கத்தான் செய்யும். அந்த மாய வலைகளை உடைத்தெறிந்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையின் பயணம் இன்னும் சிறப்பாகவே அமையப் போகிறது. எந்த ஒரு விஷயத்தை நினைத்து என்னிடம் அழுது புலம்பிக் கொண்டு இருந்தாயோ அந்த விஷயமானது இப்பொழுது நடக்கின்ற தருணத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு செயலானாலும் இந்த தாயின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. அந்த நிம்மதியான தருணம்தானே உன் வாழ்க்கையாக மாறும் தருணம் என்று நீ நினைக்கின்றாய். இதோ நீ கேட்டதை கேட்டபடியும் நீ ஆசைப்பட்டதையும் நான் தர காத்திருக்கும் போது நீ உன்னை குறை சொல்லியவர்களை பற்றி மட்டும் நினைத்து கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, அவர்கள் குறை சொல்பவர்களாகவே இருக்கட்டும். அவர்கள் எங்கே நீ முன்னேறி விடுவாயோ என்று நினைக்கின்றாய். ஆனால் இந்த தாய் யாருமே எதிர்பாராத வகையில் உனக்கான அதிசயத்தினை நான் நடத்தி தர காத்திருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதோ உனக்கான வெற்றியை தர காத்திருக்கும் போது எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தில் என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு. எவ்வளவு பெரிய காரியமானாலும் சரி, அது இந்த சோதனையிலிருந்து மீட்டெடுத்து நீ இழந்ததையும் மீட்டெடுத்து நீ கேட்டதை தருவதற்கு இந்த தாய் வராகி வந்திருக்கும் போது சற்றே இனி நான் காலதாமதம் பண்ண போவதே இல்லை. உன் வாழ்க்கைக்குள் உனக்கான விஷயத்தை தர காத்திருக்கின்றேன். நீ நினைத்த காரியத்தை அளவிட முடியாததா போல் நான் இங்கு தர காத்திருக்கும் போது எதை நினைத்தும் வருந்தவே வேண்டாம். சற்றும் இன்னும் தாமதிக்கப் போவதில்லை. எல்லாம் இனி உனக்கு ஜெயம்தான். ஓம் வராகி தாயே போற்றி.